இது எதுக்கு பயன்படுது?
தெரியலையே.
என்ன ஆட்டுவாங்களோ?
ஆஹா, மருந்துக்கு தான் உபயோகப்படும்.
ம். இது என்ன விதை?
அரசன் விதை.
ம். இது ஒரு கிலோ எவ்வளோ போகும்?
தெரியலப்பா, போன வருஷம் இருபது ரூபான்னு எடுத்தாங்க.
ஒரு கிலோவா?
ஆமாம், அது இன்னும் போய் இன்னும் கல் மண் குச்சி இல்லாமல் பார்க்கணும்.
நீங்கள் எந்த ஊர்ல இருந்து வரீங்க? ம், கஷ்டம்தான்.
ஆமாம்
காலையிலேருந்து வேலை பார்க்குறீங்க.
ஆமாம்.
உங்கள் பேர்?
என் பேர் சின்னம்மா.
ம். எந்த ஊர் நீங்கள்?
இந்த வெள்ளமாமன் பட்டி.
இது இது காற்று அடிக்கிற சமயத்தில் தான் இந்த விதை வைக்குமா?
ஆ
ஏதோ வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் வைக்கும்.
ஆமாம், வருஷத்துக்கு ஒரு தடவை.
எறும்பா இருக்கு, பரவாயில்லையா?
ஆ, எறும்பு இருக்கத்தான் செய்யும், இனிப்பு தானே இது.
எறும்புலாம் இருக்கு. இனிப்பா சா நம்ம சாப்பிட்லாமா சும்மா?
ஆ,
எங்க சாப்பிடுங்க.
நல்ல பழம் இல்லையே.
அப்படியா?
இச்சி பழம் மாதிரி தான்டா.
லிச்சி பழம் மாதிரியா?
ஆ, இச்சி பழம் நாங்களாம் சின்ன பிள்ளையில இச்சி பழம், அது கருப்பாக இருக்கும்.
என்ன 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 பழம்? இச்சி பழமா?
இச்சி பழமும் இனிப்பாக இருக்குது, இது இனிப்பாக இருக்குது. இந்த ஆலம்பழம் இருக்குது பார்த்தியா, அது கொஞ்சம் புளிப்பாக இருக்குது.
ம் ம் ம்.
ம்
இந்த பழத்தையா?
ம்.
இதெல்லாம் எங்கே போடுவாங்க திண்டுக்கல்ல?
திண்டுக்கல்ல சொன்னால் தெரியுமா?
ம். சும்மா சொல்லுங்க, மக்களுக்கு தெரியட்டும்.
இது சந்துக்கல்ல மந்திரிக்கிறாங்க பாரு,
ஆமாம், இந்த ஆமாம்.
வாயுக்கு மந்திரிக்கிறாங்கல்ல, அது வந்து நேராக அந்த விநாயகர் கோயில் இருக்குது முன்னாடி, அந்த விநாயகர் கோயில் இருந்து இப்படி கிராஸ் பண்ணி தக்காம வாங்குறாங்க.
ம் ம். முருங்கைக்கீரையெல்லாம் வாங்குவாங்களா?
ஆ, முருங்கைக்கீரையா?
முருங்கைக்கீரை முருங்கைக்கீரையை காய வச்சு அந்த இலையில, ஆனால் ரொம்ப கம்மியாக வாங்குவாங்க.
ஆ, எல்லாமே வாங்குறாங்க. ஆமாம், முருங்கை இலை, ப பூவு, விதை,
ஆ. ம்
இந்த முடக்காத்தங்கொடி, அருவமனை தழை, குப்பைமேனி தழை, இந்த மஞ்சனத்தி தழை, வாகை தழை, ம இது ஆவி தழை, எல்லா தழையுமே வாங்குறாங்க.
ம் ம் ம். இதை நீங்கள் மறுபடியும் புடைக்கணுமா?
ம், புடைக்கணும் மேடம், முறம் போட்டு புடைக்கணும். இது இது பெருக்கிறது முதுவெல்லாம் குத்துது, எனக்கு கொட்டி ஓடுச்சாங்காட்டி.
ஒரு நாளைக்கு நூறு இரநூறு தான் வரும் போல்.
ஆமாம், நூறு இரநூறு வந்தாலும் கூட பரவாயில்லையே, உங்கள் வாய்க்கு சக்கரை வாங்கி போடு.
பரவாயில்ல. நீங்கள் என்னென்ன இந்த மாதிரி பண்ணுவீங்க?
ம்
இந்த விதை பொறுக்குறீங்க, வேற என்ன கிடைச்சா பண்ணுவீங்க?
ம். எப்படி?
இந்த விதை வருஷத்துக்கு ஒரு வாட்டி தானே கிடைக்கும், மற்ற டைம் என்ன பொறுக்குவீங்க?
ஆமாம், மற்ற டைம் இந்த தழை தான், இந்த சாரண வேறு, முடக்கத்தங்கொடி, குப்பைமேனி தழை, வாகைத்தழை,
ஆ ஆ ஆ. டெய்லியுமே கிடைக்குமா?
அலையணும்டா டெய்லி.
காட்டு சைடு போய் அலையணும்.
ம், போய் அலைஞ்சா தான் ஒரு பொருள் வாங்க முடியும். ஒரு இடத்துல கிடைக்கும்.
இந்த மலங்காட்டு சைட்லலாம் இந்த தழை கிடைக்குமே, இந்த சாம்புக்கெல்லாம் அரைப்பாங்கல்ல.
என்ன தழை?
கிருஷ்ணாயிரம் தலையா?
ஆ ஆ அதெல்லாம் போய் பொறுக்குவீங்களா?
ஆ அது
அதெல்லாம் நிறைய கிடைக்கும் மலை சைடு.
ஆ மழை ம இப்போலாம் கிடைக்காது.
ம் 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 ம்
இப்போல்லாம் காஞ்சி போயிருக்குல்ல. இப்போ கிடையாது. மழை பெஞ்சா ஆடி மாதத்துக்கு மேலே மழை பெஞ்சு விதை விதைக்கிறாங்க பாரு, அப்போ தான் காட்டுகளில் அது முளைக்கும்.
ம் ம்
முளைக்கும் கீழே படர்ந்துருக்கும்.
அங்கே இதே மாதிரி மரம் இருக்குல்ல, அங்கே இருக்குமா? கீழே இறக்கத்துல இறக்கத்துல இந்த மரம் இருக்குல்ல, அங்கே கட்.
அது ஆ ஆ அந்த அந்த பெரிய மரம் முன்னாடி ஆ அதுலேயும் இருக்கு.
ஆ ஆ ஆனால் அங்கே வண்டியாக வரும்.
ரோடு பக்கமா, அதனால் நம்ம கூட்டி வந்துட்டு சாப்பிடல.
ஆ சரிங்க பாட்டி, போயிட்டு வரேன்.
ஆ சரி சரி.
களத்துல அந்த பாரதி நகர்னு ஒரு ஏரியா கேள்விப்பட்டீங்களா?
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டு தான் வந்தேன்.
சரி.
நான் வந்திருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
இந்த சைடு நல்லா இருக்கு, அந்த சைடு ஒரு மாதிரியா இருக்கு. மருந்துக்காமா.
மருந்துக்கா?